ஹாய் காய்ஸ், நான் இன்றைக்கி எங்கே போகிறேன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு பயணம். பிஸி ஷெடியூலுக்குள்ளே ஒரு ரிலாக்ஸான ஒரு இடத்தை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கிறேன். அது எங்கே அப்படின்னு சொன்னால் மாவனல்ல டவுனில் இருந்து கிட்டத்தட்ட ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டருக்குள்ளே அமைஞ்சிருக்கிற ஒரு இடத்துக்கு தான் நான் போயிட்டு இருக்கிறேன். ஸோ அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இப்போ உங்களுக்கும் தெரியக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ அதுதான் போவெல்ல அப்படின்னு சொல்கிற ஒரு இடம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு மூணு மீட்டர் உயரமான ஒரு சின்ன நீர்வீழ்ச்சி இருக்குது. அரச இலை வடிவமான ஒரு நீரோட இங்கே இருக்குது. ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு காட்சி எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. ரொம்பவுமே ரிலாக்ஸாக இருக்குது. அந்த வாட்டர் சவுண்ட் அண்ட் அதே மாதிரியான சரௌண்டிங், பிரம்மாண்டமான கற்கள் இருக்குது. ஸோ அதுகளெல்லாம் எங்களுக்கு உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப ஒரு ஆறுதலை தரக்கூடிய இடமா இருக்குது. இது வந்து மாவோயா ஆறு தான் இடத்தால போகிறது. ஸோ ஃபெமிலியாக வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடமாகவும் இது இருக்குது. டைம் கிடைச்ச நேரத்துக்கு உங்களுக்கு விசிட் பண்ணலாம். ஜஸ்ட் ஒரு டைம் கிடச்சிச்சு, அதனால் இங்கே விசிட் பண்ணி இந்த சம்மந்தமான ஒரு வீடியோ ஒன்று போடலாம் அப்படின்னு யோசித்தேன்.
போவோம். இல்லை, வந்தா குளிச்சையிலும் நிறைய ஆசையெல்லாம் சாப்பிடையிலும் அழகான இடம் ஒன்று. மிச்சம் தூரம் இல்லை, நல்ல ரோடு மீக்குது, பார்க்கிங் வசதி மீக்குது.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன்.
போயலைக்கு நீங்களும் விசிட் பண்ணுங்க. நான் ஜஸ்ட் ஒரு டைம் ஒன்று கிடைச்சிச்சு. ஸோ போயல்ல நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கிறாங்க, ஆனால் அதை பார்த்து இல்லை நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு காட்டுறதுக்காக தான் ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணோம். So welcome to Boella.
இங்கே இன்றே ஆகிறேன்.